எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சமையலறையில் வலதுபுறம் உள்ள உப்பு ஜாடியில் 27 நாட்களுக்கு 1 ரூபாய் நாணயத்தை இது மாதிரி வையுங்கள். பணம் பன்மடங்கு பெருகும், கடன் அடையும், ராஜயோகம் உண்டாகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். யாருக்கு தாங்க ஆசை இருக்காது? பணம் பன்மடங்கு உயரணும், அதுக்கேற்ற மாதிரி கடன் இருக்கக்கூடாது. வட்டி கட்டுறதே ஒரு சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, வட்டி கட்டுறது ஒரு தரித்திரம் பிடிச்ச மாதிரின்னு நினைப்பாங்க. கடன் வாங்கணுன்னா கொஞ்சம் யோசிப்பாங்க. எப்பவுமே என் பிள்ளைகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நான் சொல்லிக்கிறது என்னென்னா, கடன் ஒரு முடியாத ஒரு பட்சத்துக்கு வாங்குங்க. எல்லாரும் கொடுக்குறாங்க, ஃபோன் பண்ணி கேட்குறாங்க தான், கடன் வேணுமா, இஎம்ஐ தரட்டுமா அப்படின்லாம் கேட்கும் பொழுது நம்ம அவசரப்பட்டு அந்த கடனை வாங்கிட்டு அப்புறம் கட்டுறதுக்கு கஷ்டப்படக்கூடாது. நம்மளால் முடியும், என்னால் முடியும் அப்படின்னா மட்டும் அந்த கடனை நீங்கள் வாங்குங்க. அதுவும் ஒரு சொத்து வாங்குறதுக்காக தாம்மா நான் அந்த கடனை வாங்கினேன், வீடு கட்டுறதுக்காக தாம்மா அந்த கடனை வாங்கினேன்னா தாராளமாக வாங்கலாம். தங்கம் வாங்குறதுக்கு கடன் வாங்கினா கூட வாங்கலாம், தவறு கிடையாது. சரி, இப்போ நான் வலதுபுறம் உள்ள உப்பு ஜாடின்னு போட்டிருக்கேனே, வலதுபுறத்தில் தானே நம்ம உப்பு ஜாடி வைக்கிறோம். எந்த வலதுபுறம்? நம்ம நின்று சமைக்கிறோம். சமைக்கும் பொழுது நம்ம கை வலதுபுறமாக உள்ள இடத்துல தான் உப்பு ஜாடியை நம்ம எப்பவுமே வைக்கணும். நிறைய உப்பு வாங்குறீங்க, ஒரு நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் உப்பு வாங்கிட்டே இருக்கிறேன். அப்போ அந்த உப்பு நிறைய சேருது, அதை எங்கே வைக்கிறது? நம்ம அரிசி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் ஒரு வாளி வச்சோ இல்லை ஒரு ஜாடி, பெரிய ஜாடி வச்சோ அதில் உப்பை கொட்டி வைக்கிறதுனால எந்த தவறும் இல்லை. அதில் நம்ம உப்பு போட்டு வைக்கணும். அதே மாதிரி நம்ம எடுத்து ஜாடியில் நிரப்பும் பொழுது தலை வணங்கி அந்த உப்புக்கு ஒரு மரியாதை, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படி சொல்லிக்கிட்டே கூட அந்த உப்பை நீங்கள் எடுங்க. அதே மாதிரி ஒரு சமையல் செய்யும் போது கூட நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கிட்டே சமைப்பாங்க ஒரு சிலர் மனசுக்குள்ளே. துணி துவைக்கும் போது ஒரு வார்த்தை ஓம் நம சிவாயா, சமைக்கும் போது கூட ஓம் நம சிவாயா, ஏதாவது உங்களுக்கு தெரிகிற அந்த பஞ்சாட்சர மந்திரம்ன்றத உங்கள் வாயால் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா, அசைவம் சமைக்கும் போது வேண்டாம், வெறும் சைவம் சமைக்கும் போது நம்ம சொல்லிக்கிட்டே சமைச்சோம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அது நேரடியாக தெய்வத்துக்கு நெய்வேத்தியமாக சென்றடைந்து விடும். சரி, இப்போ நான் எப்பவுமே விளக்கேற்றி வச்சுட்டு தான் என் பிள்ளைங்களுக்கு சகோதர சகோதரிகளுக்கு நான் செஞ்சு காட்டுறது. அந்த மாதிரி தான் நான் இப்போ செய்ய போகிறேன். ஒரு விளக்கை ஏற்றி வச்சுருவோம். எப்பவுமே இது எப்போலேருந்துமா ஸ்டார்ட் பண்ணலாம்? இப்போ நீங்கள் அமாவாசை வருது, 5ஆம் தேதி வருகிற 5ஆம் தேதி, ஏன்னா இன்றைக்கி தான் 1 இல்லை நீங்கள், ஏன்னா அமாவாசைன்றது இன்னும் 5 நாள் இருக்குது. அதனால் நாளைக்கு காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம்.
பிரம்ம முகூர்த்தத்தில் வைக்கலாம். இல்லை நீங்கள் பிரம்ம முகூர்த்தம் என்னால் எழுந்திருக்க முடியாதம்மா, நான் ராத்திரி படுக்கிறதே மணி 12, 1, காலையில் ஒரு 7 மணிக்கு தான் எழுந்திருக்க முடியுது, 6 மணிக்கு தான் எழுந்திருக்க முடியுதுன்னா குளித்து முடிச்சுட்டு இந்த விஷயத்தை செய்யுங்க. உப்பு ஜாடியில் நம்ம செய்யும் பொழுது மொத மொத நம்ம செய்யும் போது ஃபஸ்ட்டு தரம் எடுத்து நம்ம அந்த காசை வைக்கும் பொழுது எந்த மாதிரி வைக்கணும், எந்த டைமு, அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, பிரம்ம முகூர்த்தம்னா ஓகே. அப்படி இல்லைன்னா இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரைன்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை நீங்கள் சில பேருக்கு செவ்வாய்க்கிழமை செட் ஆகும், ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது. செவ்வாய்க்கிழமை வாங்கினா பொருள் நல்ல விருத்தி அடையுன்றது நிறைய பேருக்கு தெரியாது. நம்மளை வாங்க வேணாம்னு சொல்லிட்டு அவங்க போய் வாங்கிடுவாங்க ஒரு சிலர். அந்த மாதிரி இருக்காமல் நீங்கள் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாளுன்னு நினச்சிக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. இதை நீங்கள் இந்த 1 ரூபாய் நாணயத்தை எந்த இடத்துல எந்த மாதிரி சேமித்து வைக்கணும். ஏன் 27 நாட்கள் நான் போட்டிருக்கேன்னா 27 நாள் அதுக்கு ஒரு கணக்கு. அதை செஞ்சுட்டு அந்த அந்த 1 ரூபாய் நாணயத்தை என்ன பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் உப்பு ஜாடி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மேலே இருக்கிற அந்த மஞ்சள் குங்குமத்தை க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பி முதல்ல இருந்து வைக்கலாம். ஏன்னா எப்போவுமே உப்பு ஜாடி என்பது மேலே வந்து மஞ்சள் குங்குமம் நான் போன வாரம் வச்சது. அதே மாதிரி அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே நம்ம வேலை செய்கிறோம், தாளிக்கிறோம், எண்ணெய் படுது, அது லேசாக அழுக்காகும் அந்த மூடி மட்டும். எப்பவுமே அந்த உப்பு ஜாடியை க்ளீனாக வச்சுக்கோங்க. சுத்தமாக இருந்துச்சுன்னா அந்த இடம் எப்பவுமே சொல்லுவாங்க இல்லைங்களா, மகாலட்சுமி எங்கெல்லாம் வசிக்கணும்னு நினைக்கிறாளோ சுத்தமான இடத்துலையும், யாரெல்லாம் மனசில் பொறாமை குணம் இல்லாமல் இருக்கிறாங்களோ அவங்க வீட்டில், யார் வீட்டிலலாம் சத்தம் இல்லாத ஒரு வீடு இருக்குதோ, அது இல்லாமல் வாசனையான வீடு யார் வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டிலலாம் மகாலட்சுமி வந்து சொல்லாமே அமர்ந்துடுவா. அதுக்காக தான் இந்த எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம சுத்த பத்தமாக ஓரளவு காது ரொம்ப தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க ஒரு சிலர், அதுவும் செய்யாதீங்க. தொடச்சிக்கிட்டே இருந்தாலும் ரொம்பவும் தொடச்சிக்கிட்டே போயிடும்னுவாங்க. நம்ம அந்த காலத்தில் சொன்னது உண்டு. அந்த மாதிரி இல்லாமல் இப்போ மஞ்சள் குங்குமம் நான் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி இப்போ இந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த 1 ரூபாய் என்பது எப்பவுமே இருக்கும். இந்த ஒத்த நாணயம் என்பது நம்ம கையில் எப்பவுமே இருக்கும். இந்த 1 ரூபாயை எந்த மாதிரி வைக்கணும் அப்படின்றது தான் இதில் சூட்சமமே இருக்குது. இதை நம்ம இந்த 1 ரூபாயை என்ன பண்ணணும், 27 நாளைக்கு நான் வைக்க போகிறேன். அந்த 27 நாளைக்கு பார்த்தீங்கன்னா 27 ரூபாய் ஆகிடும் அது. அதுக்கப்புறம் அது என்ன பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதே மாதிரி கடைப்பிடிச்சி பாருங்கள். கண்டிப்பாக நிறைய பேர் என்னோடய வீடியோஸை பார்த்துட்டு நான் செஞ்சம்மா முழு நம்பிக்கை. இப்போது உப்பு ஜாடியில் உப்பு நிரம்ப இருக்கட்டும். கொஞ்சம் நம்ம இந்த உப்புக்குள்ளே தான் இந்த காயினை நம்ம இந்த விதத்தில் சேர்த்து வைக்கிறதுனால கொஞ்சம் நான் இதில் நிறைஞ்சி இருக்குது உப்பு, இதை குறைவாக கொஞ்சோண்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கேட்கலாம், அதுலேருந்தே நான் உப்பு எடுத்து சமையலுக்கு பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த 27 நாள் உங்களுக்கு மாதவிடாய் வரும் இல்லைங்களா, அந்த மாதவிடாய் தவிர்த்து அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிக்கலாம். அப்படி நடுவில் வந்துட்டாலும் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் மாட்டுக்கிட்டு அந்த 3 நாள் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த 27 நாள் கணக்கு வச்சு ஒரு ஒரு ரூபா நாணயமாக அந்த உப்புக்குள்ளே வச்சு வைங்க. இன்னொரு விஷயம் இப்போ நிறைய பேருக்கு டவுட்டு வரும், என்னென்னா உப்புக்குள்ளே காயினை போட்டால் துரு பிடிக்குமே, துரு வந்து அந்த உப்பெல்லாம் ஆகிடுமே. உண்மைதான். ஏன்னா உப்பு காற்றுலேயே எப்பேற்பட்ட இதுவும் துரு பிடிக்கும். அது உப்பு கூடயே நம்ம சேர்த்து வைக்கிறதுனால இப்போ இந்த உப்பும் இந்த ஒரு ரூபா நாணயமும் சேரும் பொழுது நம்ம வீட்டுக்கு என்ன ஆகும்னா நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல், நல்ல ஒரு நேர்மறையான எண்ணங்கள், நமக்கே ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம வீட்டுக்கே நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி, பாசிட்டிவ் வைப்ரேஷன் நீங்கள் வர்றது நீங்களே பார்ப்பீங்க. இப்போ இதுக்கு வைக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்னதாக உங்ககிட்ட ஒரு இந்த மாதிரி ஒரு பீங்கான் கிண்ணம் இருந்துச்சுன்னா ஓகே, எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அப்படி சப்போஸ் ஒரு பீங்கான் கிண்ணம் இல்லைன்னா பீங்கான் தட்டு, இல்லை வந்து ஒரு கண்ணாடி கிண்ணம், சின்ன சின்ன கிண்ணங்கள் பவுல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கிண்ணங்கள். ஏன்னா நம்ம போட போகிறது 27 நாணயங்கள் தான். அதை அப்படியே மூடி வச்சுருங்க. அது உப்புக்குள்ளே இருக்கட்டும். அந்த நேரம் அந்த உப்பை கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்குள்ளே வச்சுருங்க. அந்த நாணயங்கள் இதில் சேர்ந்துக்கிட்டே இருக்கட்டும். 27 நாணயம் வந்த உடனே ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்து அந்த 27 நாணயமும் ஒரு முடிச்சாக கட்டி அது கூட ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சு பூஜை அறையில் நம்ம வீட்டு நீங்கள் குலதெய்வம் படம் வச்சுருந்தா குலதெய்வம் படத்துக்கிட்ட வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் மகாலட்சுமி படம், பெருமாள் படம், எந்த படம் இருந்தாலும் அந்த படத்துக்கிட்ட இந்த 27 நாணயத்தையும் முடிச்சா கட்டி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தினந்தோறும் வணங்கி வாங்க. சாமி கும்பிடும்போது இந்த 27 ரூபாய்க்கும் ஒரு பூஜை. இப்போ நீங்கள் திருப்பதிக்கு போகிறீங்க, இல்லை குலதெய்வம் கோயிலுக்கு போகிறீங்க, இல்லை வந்து ஏதோ காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோ, திருச்செந்தூர் போகிறீங்க, ஏதாவது ஒரு கோயிலுக்கு பெரிய கோயிலுங்களுக்காக போகிறோம். நம்ம ஒரு பயணமாக கிளம்புவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கோவில்களுக்கு போகும்பொழுது அந்த கோவில் உண்டியலில் நல்ல ஒரு பணக்காரத்தனமான ஒரு கோவிலில் போயிட்டு இந்த பணத்தை நீங்கள் செலுத்திடுங்க. இதுக்கு நம்மளுக்கு மெயினாக நம்மளுக்கு தோணும், என்னம்மா இந்த மாதிரி சொல்கிறீங்க, இந்த ஏழுமலை திருப்பதி ஏழுமலைன்னு நம்ம நினச்சிக்கூடாது. நினச்சிக்கோங்க. அதான் நான் அதுக்காக தான் நான் 4-5 கோயில் சொல்கிறேன். திருச்செந்தூர், பழனி, திருப்பதி, அப்புறம் வந்து காமாட்சி அம்மா கோவில், காஞ்சிபுரம் காமாட்சி, எந்தெந்த கோயிலெலாம் நல்ல ஒரு பிரசித்தமாக இருக்கிறதோ அந்த கோயிலில் சென்று இந்த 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 காசை உண்டியலில் போட்டுருங்க. வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.